வணக்கம். Anganwadi வேலைவாய்ப்புக்கான அறிவிப்பு வந்தாச்சு. இந்த ஒரு மாதத்துக்குள்ளேயே இதுக்கான ஆட்கள் நியமனம் நடைபெறும்னு சொல்லிட்டு அமைச்சர் சொல்லிட்டாங்க. ஸோ ஆட்கள் தேர்வு வந்து எப்படி நடக்க போகுது, எவ்வளோ பேர் செலக்ட் பண்ண போகிறாங்க, அப்ளிகேஷன் ஃபார்ம், ஒரு மாடல் ஃபார்ம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம டீட்டெயில்டாக நம்ம வீடியோ பார்த்துட்டோம். நிறைய பேர் வந்து பார்த்துட்டிங்கன்னா Nativity certificate வாங்கணுமா, அட்ரஸ் ப்ரூஃப்க்கு என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருந்தீங்க. ஏன்னா இருக்கிற அட்ரஸ் வந்து ஒரு இடத்துல, ஆனால் ஆதார் கார்டு வந்து வேறு அட்ரஸில் இருக்குது, என்ன பண்ணலாம் சிஸ்டர்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து கேட்டுட்டு இருந்தீங்க. கண்டிப்பாக வந்து நீங்கள் என்ன ஏரியாவில் இருக்கீங்களோ, எந்த அட்ரஸில் இருக்கீங்களோ அதுக்கான சர்டிஃபிகேட் நீங்கள் கண்டிப்பாக வாங்கணும். அதை வாங்கி தான் நீங்கள் சப்மிட் பண்ணணும். ஏன் அப்படின்னா நீங்கள் எந்த போஸ்டிங்க்கு எந்த இடத்துக்கு அப்ளை பண்ணுறீங்களோ அந்த இடமானது உங்கள் அட்ரஸ்க்கு மூணு கிலோமீட்டர் சுற்றளவுக்குள்ளே இருக்கணும்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்காக கண்டிப்பாக Nativity certificate, அதாவது இருப்பிட சான்றிதழ் வந்து நம்ம சமர்ப்பிக்கணும், கட்டாயம் அது. ஸோ உடனே இசேவை மையம் போங்க, உங்களோட ஆதார் கார்டை வச்சு நீங்கள் உங்களோட நேட்டிவ் சர்டிஃபிகேட் நீங்கள் அப்ளை பண்ணி வாங்கிக்கலாம். ஒன் வீக்லேயே வந்து உங்களுக்கு கிடச்சிரும். அறுபது ரூபா வந்து செலவாகும். கூடிய சீக்கிரமே வாங்கி வச்சுக்கோங்க. அப்ளிகேஷன் வந்ததுக்கப்புறம் நீங்கள் அப்ளை பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு டேட் வந்து கொஞ்சம் முன்ன பின்ன ஆயிரும், அதனால் ப்ராப்ளம் வந்துடும். அதனால் இப்போவே வந்துட்டு டேட் சொல்கிறதுக்கு முன்னாடியே, அதாவது அப்ளிகேஷன் டேட் சொல்கிறதுக்கு முன்னாடியே இந்த நேட்டிவ் சர்டிஃபிகேட் வாங்கி வச்சுக்கோங்க. சப்போஸ் நீங்கள் வந்து ஆதார் கார்டில் இருக்கிற அட்ரஸில் இல்லை அப்படின்னா இப்போ நீங்கள் எந்த இடத்துல இருக்கீங்களோ அந்த இடத்துல தான் நீங்கள் இனிமேல் இருக்க போகிறீங்க அப்படின்னா அந்த இடத்துக்கு நீங்கள் அட்ரஸ் ப்ரூஃப் வந்து வாங்கிக்கோங்க. அதுக்கு வந்து நீங்கள் இசேவை மையம் போங்க. இந்த மாதிரி நேட்டிவ் சர்டிஃபிகேட்டுக்கு என்ன வேணும்னு சொல்லி கேளுங்க. சப்போஸ் அவங்க ஆதாரம் மாற்றிட்டு வாங்கன்னு சொன்னாங்கன்னா உடனே நீங்கள் அங்கேயே வந்து அட்ரஸ் வந்து சேஞ்ச் பண்ணிக்கலாம் இசேவை மையத்திலேயே. So first Aadhaar card address வந்து சேஞ்ச் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் நேட்டிவ் சர்டிஃபிகேட் வாங்கிக்கலாம். ஸோ அதை வந்து நீங்கள் கேட்டு சேஞ்ச் பண்ணி சர்டிஃபிகேட் வாங்கி வச்சுக்கோங்க. இந்த Anganwadi ஜாப்க்கு கண்டிப்பாக நேட்டிவ் சர்டிஃபிகேட் அட்டாச் பண்ணணும். அடுத்ததாக உங்கள் பக்கத்தில் இருக்க Anganwadi மையத்துக்கு போங்க. அங்கே ஒர்க் பண்ணுறவங்கள்ட்ட கேளுங்க, என்னென்ன டாக்குமெண்ட்ஸ்லாம் வந்து தேவைப்படும், எப்படி அட்டாச் பண்ணணும், என்ன கேட்பாங்க அப்படிங்கிறதையும் கேட்டு தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அது உங்களுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்ததாக நிறைய பேர் வந்து கேட்டுட்டு இருந்தீங்க, ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் பேரை சொல்லி அப்ளிகேஷன் வந்துருச்சா, எப்போ அப்ளை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருந்தீங்க. இன்னும் எந்த மாவட்டத்துக்குமே இன்னும் அறிவிப்பு வெளிவரலை. ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் தனித்தனியாக தான் அறிவிப்பு வந்து கொடுப்பாங்க. லோக்கல் நியூஸ் பேப்பரை வாட்ச் பண்ணுங்கள், அதிலே அறிவிப்பு வரும். நானும் அப்டேட் பண்ணுவேன். அது மட்டும் இல்லாமல் I C D S dot T N dot G O D dot I N அப்படிங்கிற வெப்சைட்டை அடிக்கடி வாட்ச் பண்ணுங்கள். ஏன்னா அதில் தான் அப்ளிகேஷன் கொடுப்பாங்கன்னு சொல்லியிருக்காங்க. அந்த நோட்டிஃபிகேஷன் பார்த்தா தான் எந்த ஒன்றியத்தில் எந்த மையத்தில் வேலைவாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறது தெரியும். அது தெரிஞ்சால் தான் அந்த பணியிடத்துக்கு நம்ம அப்ளை பண்ண முடியும். ஸோ தேவையான சர்டிஃபிகேட்ஸ் என்னென்ன வேணும் அப்படிங்கிறத நம்ம பார்த்துட்டோம். நிறைய பேர் கேட்டது இந்த அட்ரஸ் ப்ரூஃபுக்கான சர்டிஃபிகேட் தான். ஸோ அதை பற்றி வீடியோ போட்டிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். இதே போல் உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருந்தாலும் கமெண்ட்டில் கேளுங்க. அடுத்த வீடியோ நான் வந்து உங்களுக்கு ஏஜ் பற்றின டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னா மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள், வீடியோ போடுறேன். Thank you.